வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்கண்ணே.
சந்தையில ரெண்டு கிட்டா நல்ல கருங்கிட்டா ஒரிஜினல் கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்ல பியூரான கருப்பு.
ஆமாம், நார்வேல்ண்ணே.
சரி ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே? நார்வேல இருந்து வாரீங்க. இந்த கிடா பத்தி ரெண்டு கிடா பத்தி சொல்லுங்க. அந்த கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
நாட்டுக்கடா.
நாட்டு கிடா.
ஆமாம், ஆறு பல்லு.
ஓகே. ஆறு பல்லு, ரெண்டுமே ஆறு பல்லு அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்க ரெண்டு சேர்த்து?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெண்டும் சேர்த்து அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
ஆமாம், இந்த ஃபைனலாக அறுபது ரூபா முடிச்சு வாங்கிருக்கு.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? எவ்வளவு சொன்னா ரெண்டு சேர்த்து?
தொண்ணூறு தொண்ணூறு சொல்லி சொல்லி அறுபது ரூபா முடிச்சிருக்கு.
தொண்ணூறு சொல்லி அறுபது ரூபான்னு முடிச்சு முப்பதாயிரம் குறைச்சிருக்கீங்க அப்படிதானே?
முடிச்சிருக்கு. ஆமாம்,
வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
வரும்போது இப்படி தான் ஒரு லட்ச ரூபா கணக்கு பண்ணி வந்தோம்.
ஒரு லட்ச ரூபா கணக்கு பண்ணி வந்தீங்க.
கணக்கு பண்ணி வந்துருச்சு, நாலாயிரம் கணக்கு பண்ணி. அது இப்போ ஆமாம், இப்போ பாரு நிறைய பார்த்தோம்.
ஓ சரி, ரெண்டு கிடா நல்லா அமைஞ்சிட்டு அப்படிதானே? எத்தனை கிடா பாத்திருப்பீனே? ம்,
பார்த்து ரெண்டு தோதுவா அமைஞ்சிருக்கு கோயிலுக்கு.
தோதம் வந்துச்சு.
ஆமாம்,
எல்லாம் கிளீனா பாத்தீங்களா? இது வெள்ளை இருக்கா குறை இருக்கா எல்லாம் பாத்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, பார்த்தாச்சு, பார்த்து பார்த்தாச்சு.
எல்லாமே தெளிவா பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு வாங்கியாச்சு.
மன திருப்தி வாங்கியாச்சு. சரி ஓகே. வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
சந்தையில ஒரு டாப்பான கிட்டா முரட்டு கிட்டா பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஏன்னா நாங்கள் சேந்தமரத்துல இருந்து வரோங்க.
சேந்தமரத்துல இருந்து வர்றீங்க. சூப்பர் கிடா. கிடா பத்தில கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு நாலு பல்லு கடை.
பல்லு நாலே பல்லு. எல்லாம் கிடா தானே?
எல்லாம் கடை காய் அடிக்காதுண்ணே.
காய் அடிச்சா காய் அடிக்காதானே? காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே.
ம்
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஏன்னா நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
நாப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. சரியான கிடா தானே?
ஆமாம், முப்பத்தெட்டு ரூபாய் மதிச்சோம்.
நீங்க பார்த்தனே எவ்வளவு மதிச்சீங்க? முப்பத்தெட்டு ரூபாய்க்கு மதிச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாற்பத்தி ஒன்றுண்ணே.
நாப்பத்தி ஒண்ணு. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
ஆமாம், கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் கோயிலுக்காண்டி பிடிச்சது.
கோயிலுக்காண்டி பரவாயில்லன்னு வாங்கியாச்சு. ஆனா கறி மதிப்பு வாங்கலாம், சும்மா நார்மலா வாங்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்காண்டி நம்ம பிடிச்சிருக்குன்றாங்க.
ஓ, கோயிலுக்காண்டி பிடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
சரி, எத்தனை கடை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்கண்ணே?
ஒன்று தான் வாங்க நினைச்சோம், வந்து பார்த்தோம்.
இப்படி கடை தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாண்ணே, ஒரு ஏழு எட்டு கடை பார்த்தோம்.
பெரிய கடை எத்தனை கடை பாத்திருப்பிய? ஆஹ் இல்ல என்ன சிறப்பு இருக்குன்னா இதை வாங்கிருக்கீங்க?
இருந்ததுல இது நல்லா பார்க்க தோரணையா இருந்துச்சு, அதனால.
ஜம்முன்னு இருக்கு. கோயிலுக்கு கூட நம்ம கெட்ட நம்ம பேரை சொல்ல அப்படிதானே?
ஆமாம், அப்படிதானே.
சரி ஓகே, நன்றி நன்றி.
சரிண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாகர்கோயில இருந்து வரேண்ணே.
நார்வேல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமா
ரெண்டு கிட்டா முரட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. இது சரியான கிட்டா அப்படிதானே?
ஆமாண்ணே.
சார் நல்ல செவலையில சூப்பர் கிட்டா. என்ன பல்லு எப்படின்னா என்ன அதுனே?
என்ன பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு நாட்டு கிடா. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
பெரிய கடை வாங்கன்னு தான் வந்தோம்.
பெரிய கிடா வாங்கலாம் நினைச்சு அந்த மாதிரி வாங்கிட்டே அப்படிதானே?
பெரிய கடை தான் நாற்பது ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாவ? பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சியே?
பாத்திரம் மதிக்க ஒரு முப்பது ரூபா மதிச்சோம்.
முப்பது ரூபா மதிச்சு. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தாறு ரூபாய் வாங்கிருக்கோம்.
இருபத்தாறு ரூபா. அப்ப நாலாயிரம் கம்மியா தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி பரவாயில்ல அப்படிதானே? அந்த கிடா எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
அந்த கடை வந்து பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா. அது நாட்டு கிடா தான்.
நாட்டு கடை தான்.
சரி போதும். வருஷம் வருஷம் இங்க தான் வாங்கிக்கலாம்.
வருஷந்தோறும் இங்கே தான் வந்துவாங்க.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு தான், கோயில் ஃபங்க்ஷன் வருஷந்தோறும் இங்கே தான் வந்துவாங்க.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வருஷம் வருஷம் இங்க தான் வந்து வாங்குவீங்க. சரி ஓகே நன்றி.
ஓகே.
வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இது கலியாறுலேருந்து வரோம்ண்ணே.
கலியாவூர்.
ஆமாம் ஆமாம், கோயில் கூடண்ணே.
சூப்பர் செங்கடா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிட்டு. கோயில் கொட்டை எப்பவுமே அடுத்த செவ்வாய் வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ?
அடுத்த செவ்வாண்ணே. இதை விட பெருசாக எதிர்பார்த்தோம், பரவாயில்ல, இப்போதைக்கு இதை கிடச்சிருக்கு, வாங்கியாச்சு.
சரி, எவ்வளவு மதிச்சிய?
நம்ம மதிப்பு ஒரு பதிமூணு, கடைசியில் பதினாலு முடிஞ்சிருக்கு.
ஆ பதினாலு முடிஞ்சிருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது உயிரிழ இல்ல, சும்மா ஒரு குத்து மதிப்பு, ஒரு குத்து மதிப்பா தான் வாங்கிருக்கீங்க.
இல்லை இல்லை, அப்படி ஆமாம், குத்து மதிப்பு.
ஏன்னா இந்த டைம்ல வாங்க முடியாது. ஆடி மாசம்னால செங்கடாக்கு ரேட் அதிகம்.
ஏன்னா ஆ.
வணக்கம் பிரதர், எந்த இருந்து வரீங்க பிரதர்?
ஆ, வீரநல்லூர்.
வீரன்ல இருந்து வரீங்க.
ஆமாம்,
சூப்பர் சுத்தமான கருங்குட்டா அப்படிதானே?
கருங்கடை.
ஆமாம்,
கிடா பத்தி பல்லு எப்படி என்ன அது?
கல் அதெல்லாம் எல்லாமே பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ எல்லாம் பார்த்து வாங்கிட்டாங்க. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறாங்க பிரதர்?
பதினாலு சொன்னாங்க,
பதினாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பன்னெண்டு ரூபா முடிச்சிருக்கு.
பன்னெண்டாம். வரும்போது கருங்கடை தான் வாங்கணும்னு சொன்னீங்களோ?
ஆமாம், கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தான்.
ஆமாம், அது நிறைய பார்த்தாச்சு.
எத்தனை கிடா பார்த்திருப்பீங்க?
பதினேழு ரேட்டு கொஞ்சம் ஏற்ற மாதிரி தான் இருக்கு.
இன்னைக்கு ஆடி மாசம்னாலே கருங்கடாக்கு ரேட் அதிகம் தானே?
ஆமாம், கோயிலுக்கு எல்லாரும் வாங்குறதுனால.
கோயில் ஏன்னா எல்லாம் அதிகம் தான்.
வணக்கம்.
சூப்பர் ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாம்,
நல்ல கொடியாடு வர்க்கத்தை தான் வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு மணி கிடாமரி.
கிட்டா மாதிரி. ஓகே. ஆடை பத்தி ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
ஆடு பழி சேர்ந்து
பல்லு சேர்ந்துட்டு பல் சேர்ந்து ஆடு வாங்கின காரணம் என்னண்ணே?
இல்லை, இது மறிக்காண்டி வாங்கணும்.
ஓ ரெண்டு இது வச்சுக்கலாம்.
ஆடும் ஒன்று ரெண்டு வீட்டு வச்சுக்கலாம்.
பல் சேர்ந்தாலும் வச்சுக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை கிடையாதா?
ஆடு நல்லா ஆடு, பால் சரமான ஆடு.
பால் சத்தான ஆடுதான். எவ்வளவு விலை சொன்னாங்க எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பதினேழு சொன்னாங்க, பதினாறு பதினாறு.
பதினாறு வாங்கிருக்கீங்க. ஆயிரம் மேல குறைக்க முடியலையோ?
ஆமாம், குறைக்க முடியாது.
பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
இல்லை, காணும், ஆடு காணும்.
காணும்
ஆடு பால் சரமாக இருக்கு, மறியும் நல்லா இது.
மாதிரி ஜம்முன்னு ஒரு போல ஒரு போல வளர்த்துக்குண்ணே.
கிடாமரியில் எடுத்துடலாம். ஆமாம் ஆமாம்,
இல்ல கொடியாடு வர்க்கத்துல உள்ளதுதான். ஆனா ஒரிஜினல் கொடியால கொஞ்சம் கொஞ்சம் கிராஸ் வரும் அப்படிதானே?
கிராஸ் கிராஸ் அதான் நம்ம கிராமப்புறத்துக்கு அதான் சரிப்படும்.
வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு சொன்னீங்க? சரி சரி ஓகேண்ணே. வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு சொன்னியோ?
இல்லை, ஆடு மாதிரியோட தான் வாங்கிட்டு வந்தோம்.
ம் எத்தனை ஆடு பார்த்திருப்பிய?
வந்தோடனே ஆமாம், வந்து அஞ்சு நிமிஷத்துல பிடிச்சாச்சு.
அஞ்சே நிமிஷம்ல பாத்திரம் இந்த ஆடு பிடிச்ச உடனே வாங்கியாச்சுனே.
ஆமாம், பிடிச்ச பிடிச்சிருந்துச்சி, எடுத்தாச்சு. நாலு சந்தைக்கு வந்தேன், அமையல.
ம் அமைஞ்சிட்டு.
வந்து அஞ்சு நிமிஷத்துல அமைஞ்சது.
சரி, எத்தனை ஆடு வீட்டுல வச்சிருக்கீங்க?
வீடு ஒரு நாலு ஒரு அஞ்சாறு ஆடு கிடக்கு.
அஞ்சாறு ஆடு. இது நம்ம நம்ம கிளைமேட் தாங்குமா? இது எந்த ஊர் போகுது?
காத்தாங்க. இது வந்து வசோபுரம் உள்ள பாலக்குளம்னு ஊர்.
பசு. ஓ வெயில் அதிகமா இருக்கும், பிரச்சனை இருக்காது, நல்லா இருக்கும். சரி ஓகே நன்றி. சுத்தமான செங்குட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அந்த குட்டி?
இந்த இது வந்து ஒரு வருஷம் குட்டியா இருக்கும்.
ஒரு வருஷம் குட்டியா இருக்கும். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது கோயில் கொடைக்காண்டி ஆயிட்டு வரேன்.
கோயில் கொட்டை. எந்த ஊரு எந்த ஊருக்கு எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
குன்னத்தூர் குன்னத்தூருக்கு.
குன்னத்தூருக்கு வாங்கிட்டு போறீங்க. சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இது விலை வந்து பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு. ரேட்டு கொஞ்சம் பயங்கரமா இருக்குண்ணே.
ஆமா, இன்னைக்குள்ள சந்தைக்குள்ள ரேட்டு ஆடி மாசம் ரேட்டு கம்மி கூட தான்.
அது கூட தான் இருக்கும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் எவ்வளவு சொன்னாவனே? பதினெட்டு எவ்வளவு பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சிய?
இதை நாங்க மதிச்சது பதினோரு ரூபாய்க்கு நாங்க கேட்டோம்.
சரி,
அவங்க கொடுத்தது பதினாலுக்கு முடிஞ்சிருக்கு.
பதினாலு தான் முடிஞ்சிருக்கு.
அதாவது பதிமூன்றரை.
பதிமூன்றரை.
ஆமா, புரோக்கருக்கு ஒரு ஒரு நூறு ரூபா கொடுக்கணும்.
எல்லா கணக்கு பார்த்தா பதினாலு தான் வந்துரும். வரும்போது எப்படி கிடா வாங்கணும்னு வந்தியோ?
பதினாலு ரூபா. நான் ஒரு பதினோரு ரூபாய்க்குள்ள வாங்கணும்னு தான் நினைச்சேன்.
இங்க விலை தாறுமாறா இருக்கு.
தாறுமாறா இருக்கனால ஆடி மாசம் ரேட்டு.
வேற வழியில வே வழி இல்லைன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி ஓகே, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம், உங்கராஜ் வரோம்.
எந்தல இருந்து வரீங்கயா? ஜம்முன்னு ஒரு சூப்பர் ஒரிஜினல் கொடியாடு.
ஆமா ஆமா ஆமா.
கொடியாடு கிடா தானே இது? கிடா பல் போடுதா பல் போடாதா?
பல் போட்டியா?
பல் போட்டுட்டு என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
உடைக்கி.
ஓ கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி, எவ்வளவு பதிமூணு ரூபா வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு சொன்னாங்க? அவங்க சொன்னது எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க சொன்னது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
ஆமா
பதிமூணு வாங்கிட்டு போறேன். பதிமூணு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ஆமா, நல்லா இருக்கான்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு கொடியாட்டுக்கா வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா ஆமா.
ரெண்டு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
இது பல்லு, இது ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு எவ்வளவு எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு வரீங்க?
ஏன்னா அது இருபது ரூபா சொன்னாங்கண்ணே.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இது பதினேழு ஐநூறு.
பதினேழு ஐநூறு. இது எவ்வளவு சொன்னாங்க?
இது இது வந்து ப பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆ, இது வந்து பதிமூணு ரூபான்னு முடிச்சுக்கோண்ணே.
பதி பதிமூன்று ரூபா முடிச்சிருக்கீங்க தானே?
பதிமூன்றரை. ஆமா ஆமா ஆமா, பூரா கோயில் விலை தான்ண்ணே.
சரி ஓகே. எல்லாம் கோயில் கடைக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. சரி, அந்த கடை வெள்ளக்கடா பதினாலு ஐநூறு.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே. ஆமா, ஆ மன திருப்பி வாங்கியாச்சுண்ணே.
சரி ஓகே. மன திருப்தி வாங்கியாச்சா? சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை ரொம்ப சூட்டிப்பு தாம்ண்ணே.
சூட்டா தான் இருக்கு.
ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணே.
ஆமா.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம்.
சூப்பர் தாயாடு மூணு ஆடு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாண்ணே.
ஒரு கன்னி கிராஸ் ரெண்டு கொடியாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ கொடி.
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
ஏன்னா பல்லு நாலு பல்லு குறால் தாம்ண்ணே மூணு.
நாலே பல்லு குறால். எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஏன்னா நாலு மாதம் ஒன்று அஞ்சு மாதம்.
அஞ்சு மாசம் சனையா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவன் நாற்பது ரூபா கேட்டாம்ண்ணே.
மூணு சேர்த்து நாற்பது ரூபா கேட்டாங்க.
நாற்பது ரூபா கேட்டானா ஒரு முப்பத்தஞ்சுன்னு முடிச்சாச்சுண்ணே.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? முப்பத்தஞ்சுன்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அந்த ரெண்டு எப்படின்னா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
ஏன்னா அது நாலு பல்லு ஒன்று, ஒன்று ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஏன்னா ஒன்று நாலு மாதம், ஒன்று மூணு மாதம், ஒன்று அஞ்சு மாதம் ஆயிடுச்சு.
அஞ்சு மாசம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கொடியால் வரது லாபமா கன்னியால் வரது லாபமாண்ணே?
ஏன்னா கன்னியாடு கொடியாடு நல்ல லாபம் நம்ம ரெண்டும்.
ரெண்டுமே ஒரு போலதான் லாபம் இருக்கும் அப்படிதானே? தாய
நம்ம நாட்டாடு நாட்டாடை விட்டு கொடியாட்டுக்கு வந்துட்டோம்ண்ணே.
கொடியாடுக்கு வண்டியா நாட்டாடு போதும் இல்லைண்ணே?
ஆமாம். இல்லை நாட்டாடு ஒன்றும் லாய்க்கு இல்லைண்ணே. எனக்கு இதான் பெட்டரா இருக்குண்ணே.
ம் பெட்டரா இருக்கு. இதான் நல்லா லாபம் இருக்கு என்னண்ணே?
ஆமாம் ஆ லாபம் இருக்குண்ணே. எனக்கு தெரிஞ்சது கொடியாடு தான் பெட்டுண்ணே.
சரி ஓகே. கொடியாடு தான் பெட்ரு.
ஆமாம் ஆமாம்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
என்ன சந்தை நல்ல சூடுண்ணே.
சரியான சூடு.
ஆமாம் ஆமாம்.
குட்டி வரத்து எப்படி இருக்கு? ஆடு வரத்து எப்படி இருக்கு?
ஆடு வர்க்கம் கொடியாடு தான் நிறையா வர்க்கம்ண்ணே.
நடி நிறைய கொடியாடு தான் வந்திருக்கு அப்படிதானே?
வர்க்கம். ஆமாம் ஆமாண்ணே.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
சூப்பர் ரெண்டு மாதிரி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ம் ஒன்று கடா மாதிரி, ஒன்று பொட்டை மாதிரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்? ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
பல்லு நாலு பல்லு ஆடு.
பல்லு நாலு பல்லு ஆடு. இந்த ஆடு என்ன இனம் பிரதர்? கொடியாடு கிடையாது, இது என்ன இனம்? சீனியர் அப்படிதானே?
ம் ஆமாம்.
சீனியர் சீனியர்ல கிராஸ் இந்த. சரி ஓகே. என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
விலை இருபத்தி அஞ்சு சொன்னாங்க,
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி நாலுன்னு வாங்கிட்டு போகிறோம்.
இருபத்தி நாலுன்னு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீடு வீட்டில் ஒரு இருபது ஆடு இருக்கும்.
இருபது ஆடு இருக்கு. ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா பிரதர்?
லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. மேய்ச்சல் முறை எப்படி மேல வளர்க்கீங்க?
மேய்ச்சல் முறையும் உண்டு.
ம்
அது அடைச்சி போட்டு வீட்டில் போட்டு அடைச்சி போட்டும்
ஏற வைக்கீங்க. என்ன ஏற கை தீவனம் வைக்கீங்க வீட்டுல?
பட்டாணி போட்டு அரிசி அந்த மாதிரி மக்காச்சோளம்.
ம் ம் இந்த மாதிரி வைக்கீங்க. எல்லாம் லாபம் இருக்கு. ஃபுல்லா தாயார் தான் வளர்க்கீங்க.
ஆ ஆ தாயார் தான்.
சரி ஓகே.
ஆ.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணாச்சி.
ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. கிடாமரியா பொம்பறீங்களா?
ரெண்டு கிராமர் அண்ணாச்சி.
ரெண்டுமே கிட்டாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஆறு மாசத்தை குட்டி இருக்கும்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும். இது வந்து எட்டாயிரம் பொட்டு கிடையாது, கிராஸ் அப்படிதானே?
கிராஸ்.
கிராஸ் நம்ம ஏரியா குட்டி.
ஆமா, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கியான்.
எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா? பதிமூணு ரூபாய் வேணும். என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம்? என்ன யாது?
ஒரு ஒரு வருஷம் வழக்க மாதிரி பிளான்.
ஒரு வருஷம் வளர்க்கலாம் பிளான் அப்படிதான். பக்ரீத் அடுத்த பக்ரீத் கொடுக்கலாம் பிளான்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, பக்ரீத்தோட இந்த கிடா எவ்வளவுக்கு போவியா?
முப்பது ரூபாய்க்கா விற்கணும்.
ஒரு கிடா முப்பது ரூபாய்க்கு விற்கணும் போதும்.
ரெண்டு சேர்ந்து முப்பது ரூபாய்க்கா விற்கணும்.
முப்பது ரூபாய்க்கு வித்தாலே போதும். என்ன கைத்தீவனம் கொடுப்பிய?
தவிடு புல்லாக்கு புல்லு இந்த மாதிரி ஐட்டம் தான்.
புண்ணாக்கு இந்த மாதிரி கொடுத்தாலே போதும். இதை கொடுத்தாலே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி ஓகேங்க. இது கொடியாட்டு கிராஸ்.
ஆமா, ஒன் போட்டது ஒரு ரெண்டு மாசம் இருக்கும்.
சரி, பல் போட்டதா பல் போடாதா? எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா? ரெண்டு மாசம் கன்ஃபார்ம் சனையா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
அவங்க பத்து ரூபா சொன்னாங்க.
பத்தாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏழு ரூபா.
ஏழு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் தாயாடு பெரிய ஆடு வாங்கலாமா இல்ல குட்டியாடு வாங்கலாம்? ஏன் குறால் வாங்கிட்டு போறீங்க?
இதுதான் ஆட்டோட லாய்க்கா மாட்டேன், வீட்டுல சுத்தி கிடக்கும்.
ஓ, வீட்டுல மேய வைக்க ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரி, விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்.
பரவாயில்ல.
ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஒண்ணு நெத்தியில வெள்ளை இருக்கு, மீதி செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், உண்மை.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? என்ன அதனே மூணு மாசம் குட்டியா இருக்கும். எல்லாரும் பொட்டு குட்டி விரும்புவாங்க, நீங்க இந்த குட்டி விரும்புங்க, என்ன காரணம்?
நம்ம வீட்டு வளர்ப்புக்கு தானே.
ஓ, வீட்டு வளர்ப்புக்கான. இது வீட்டு வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எப்போ எப்படி வீட்டு தான் வாங்குவீங்களோ? சரி ரைட். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
ரெண்டு குட்டி நிற்குது.
ரெண்டு குட்டி இருக்கு.
இது ரெண்டு
சரி, எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் வளர்ப்போம் பக்ரீத்துக்கு.
பதினோரு மாசம் வரைக்கும் வளர்ப்பீங்க பக்ரீத்துக்காண்டி. ஓ, பக்ரீத்தாண்டி இப்பவுமே வாங்கி வளர்க்கீங்க.
ஆமாம், ஏழு ரூபா சொன்னாங்க.
சரி, என்ன விலை சொன்னாங்கண்ணா ஃபர்ஸ்ட்? ஏழு ரூபா சொன்னாங்க. ரெண்டு சேர்த்து ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆறு ரூபாய்க்கு.
ஆறு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. கரெக்டா பதினோரு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்ண்ணே?
பதினேழு ரூபா வரைக்கும்.
ஒரு குட்டி பதினேழு ரூபாய்க்கு போகும் அப்படிதானே? என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
தூசி, கீரை
ம் கீரை இந்த மாதிரி கொடுத்தாலே போதும், அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகே.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணே.
ரெண்டு கிடா வாங்கிட்டு போறீங்க, ஒரு செங்குடா ஒரு கருங்கடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஆ ஆமா ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம உலக்குடியிலேருந்து வரோம்ண்ணே.
சரி, ஓகே. இந்த கிடா பத்தி சொல்லுங்க. இந்த கிடா பல்லு எப்படி என்ன அதுனே? ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் திருவிழாவுக்கு
கோயில் திருவிழாவுக்கு வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இருபது ரூபா சொல்லி ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பதினஞ்சு ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
பதினெட்டு பதினெட்டு ரூபா சொல்லி பதினஞ்சு
பதினெட்டு ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ரெண்டுமே பதினாறு. அது பதினாறு, இது பதினஞ்சு வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
பதினஞ்சு.
சரி, ஓகே ஓகே ஓகே. நன்றி. வீட்டுக்கு போதோ எவ்வளவு எவ்வளவு சொல்றீங்க ஆடு? எவ்வளவு? இருபத்தஞ்சு ரூபா சொல்றீங்களா?
ஆமா,
நாலு உருப்படி இருபத்தஞ்சு ரூபா. யாருமே கேட்க ஆளே இல்லைண்ணே?
ஆள் இல்ல.
ஆள் இல்ல. பையன் எவ்வளவு உள்ள நினைச்சு வந்திய?
நாங்க இருபத்தி அஞ்சு வந்தாலும் விட்டுலாம் பார்த்தது.
இந்த ரெண்டு மாதிரி என்ன மாதிரி?
ரெண்டு பேரும் ஒண்ணு கிடாய் ஒண்ணு பொம்மரி.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி, அப்படிதானே? நல்லா ஒரிஜினல் கொடியாடு. சரி, வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தருவில இருந்து.
கருவில இருந்து வந்தேன். ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
கொடியாடு. சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது வந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும்.
நாலு மாசம் அஞ்சு மாசம் இருக்கும்.
ஆ, ஆமா.
ஆடா வளர்க்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆ, வழக்கு வழக்கு தான்.
எவ்வளவு விலை சொன்னா அவனே?
வலை ஏழு ரூபாய் சொன்னாப்ல.
ஏழு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ஆ, பதினேழு இப்போ அஞ்சு எழுநூறுன்னு முடிச்சிருக்கேன்.
அஞ்சு ஏழு ரெண்டு சேர்த்து அஞ்சு ஏழுன்னு முடிச்சிருக்கீங்க.
ரெண்டு அஞ்சு எழுநூறு.
விலை பரவாயில்ல, கூடுதல் நினைக்கலாம்.
விலை வந்து கொஞ்சம் சந்தை ஓவரா தான் இருக்கு.
ஓவரா தான் இருக்கு. சரி, தாயாட பெரிய ஆடை வாங்கலாமே, சின்ன குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
இது
இதுதான் ரொம்ப கைப்பக்குவத்துக்கு வழக்கைக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. வீட்டுல எத்தனை வச்சிருக்கீங்கண்ணே?
ஆ, வீ- வீட்டுல ஒரு நாலு ஆடு கிடக்கு.
நாலு ஆடு. இதே மாதிரி சைஸ் தான் வாங்கிலோ?
இது அந்த மாதிரி வழக்கு ஆளாக்கிறோம்.
வாங்கி ஆட வச்சிருக்கீங்க. சரி சரி, ஓகே.
சரி சரி சரி, நல்லது.
நன்றி நன்றி நன்றி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
பழவூர்.
பல ஊர்ல இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி. இதோட பிள்ளை வந்து இது இதுவும் இதுவும் அப்படிதானே?
ஆமா.
கிடாமரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரி.
ரெண்டுமே கிடாமரி.
கிடா பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. மொத்தத்துல நாளைக்கு சேர்த்து மூணு மட்டும் பதினெட்டு சொன்னாங்க.
ஆமா, இந்த மூணு மட்டும்
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியா?
பதில பதிமூணு முடிச்சிருக்கோம்.
பதிமூணு முடிச்சு. இந்த இந்த குட்டியெல்லாம் வாங்கிருக்கியா?
இந்த குட்டி நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் எனக்கு.
ஆ ஆ.
சரி, ஓகே.